அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான வணக்கம். இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேனி அல்லிநகரம். அல்லிநகரத்தில் உள்ள தார் ரோட்டின் மேலே அமைந்துள்ள ஒரு கிழக்கு பார்த்த வீடு தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த கிழக்கு பார்த்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்குங்க. இங்கே பார்க்கும்போதே தெரியும். இந்த வீட்டிற்கு இதுதான் பாதை, இது சொந்த பாதைங்க. வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில மராமத்து வேலைகள்லாம் வெளியில் வந்துட்டு அதை என்ன சொல்கிறது, நல்லா சிமெண்ட்டு போட்டு பூசி எல்லாம் பக்காவாக பண்ணுறாங்க. இந்த வீடு மொத்தம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் சென்ட்டுங்க. அஞ்சே முக்கால் சென்ட்டில் கிட்டத்தட்ட நாலே முக்கால் சென்டில் வீடு வந்துக்கிட்டு அமைஞ்சிருக்கு. பேலன்ஸ் இருக்கிற ஒரு சென்டில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்துட்டு அந்த வெராண்டா மாதிரி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமே வந்துக்கிட்டு சந்து போட்டு ரொம்ப அருமையாக கட்டியிருக்காங்க. ரொம்ப ஒரு அருமையான வீடு. நல்லா கார் பார்க்கிங்கோட கிழக்கு பார்த்து அருமையாக அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட வயது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் முதல் ஆறு ஆண்டுகள் வரைக்கும் இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வீட்டோட ஓனர் வந்துட்டு நம்மள்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஈக்குடாஸ் பேங்க் வந்துக்கிட்டு வாடகைக்காக விட்டுருந்துருக்காங்க. இந்த வீட்டு ஓனர் வெளி நாட்டில் இருக்கிறது அப்படின்னால விட்டுருந்தாங்க. அதை மெயின்டைன் பண்ண முடியல, இந்த வீடை வந்து சேல் பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. அதான் உங்களுக்கு வீடியோ எடுத்து அந்த வீடெல்லாம் காமிச்சிட்ருக்கேன். இந்த வீட்டில் மொத்தம் ரெண்டு பெட்ரூமு, சாரி மொத்தம் மூணு பெட்ரூமு. மூணில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அட்டாச்சு, ஒரு ஒன்று வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சு இல்லாமல் இருக்குது. அது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு கெஸ்ட்டு வந்தால் யூஸ் பண்ணுற ரூமாக கூட நீங்கள் வந்துட்டு அதை கன்வர்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால் அதுவும் வந்துட்டு ஒரு பெட்ரூம் கணக்கு தான். நான் காமிக்கிறதுல அது முதல் பெட்ரூமு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சு வெஸ்டர்னில் இந்தியனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது மாஸ்டர் பெட்ரூமு. இது வெஸ்டர்னில் உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே இருக்குங்க. நல்லா அருமையான வீடுங்க. அந்த வீட்டோட வயசு அஞ்சு டு ஆறு வருஷங்க. இந்த வீட்டோட விலை வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஐந்து லட்ச ரூபா சொல்கிறாரு. இந்த இடத்துல வந்துக்கிட்டு, அதாவது இந்த ஏரியாவில் இந்த தார் ரோட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா எட்டு லட்சத்துலேருந்து ஒம்பது லட்ச ரூபா வரைக்கும் வந்துட்டு இடம் வந்து சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. நீங்கள் வேணால் விசாரிச்சுக்கலாம். இது எக்ஸாக்ட் எந்த லொக்கேஷன் அப்படின்னா, தேனியிலிருந்து நீங்கள் பெரியவனூர் ரோடை நோக்கி வரும்போது தேனி அல்லிநகரம் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி புல்லுக்கடை ஸ்டாப்புன்னு கேட்டிங்கன்னா இறக்கி விடுவாங்க. அந்த ரோட்டிலேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் வரணும். ஒரு முந்நூறு மீட்ரு, முந்நூறு நானூறு மீட்ரு வரணும். அந்த நானூறு மீட்டரில் தார் ரோட்டு மேலே இந்த வீடு ரொம்ப அமைய அருமையாக அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்துக்கிட்டு கப்போர்டு ஒர்க்கோ மற்ற எந்த ப்ராசஸ் வந்துக்கிட்டு எதுவுமே பண்ணலை. சும்மா நார்மலாகவே வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்காங்க. நல்லா அருமையான வீடு. ஏன்னா அஞ்சு வருஷம் தான் ஆகுது. அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அறுபத்தஞ்சு லட்ச ரூபான்றது நிர்ணய விலை இல்லை. இந்த வீட்டில் வந்துட்டு நல்ல தண்ணீர் வசதி இருக்குது, போர் வசதி இருக்குது. உங்களுக்கு எல்லா ஏற்பாடும், டைனிங் ஹாலு, கிச்சனு, மூணு பெட்ரூமு ரொம்ப அருமையாகவே இருக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய தொலைபேசி எண் மற்றும் இந்த வீட்டை பற்றுறதான விவரத்தை கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.